அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சித்திரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து செல்ல வேண்டிய கோவில் பழனி தண்டாயுதபாணி. அப்போ பழனி தண்டாயுதபாணி வழிபாடு பண்ணிட்டு போகருடைய வழிபாடும் பண்ணுவது உங்களுக்கு நல்ல சிறப்பை கண்டிப்பாக தரும். அப்போ சித்திரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதத்தில் போய் பிறந்தவர்கள் பழனிமலையில் இருக்கின்ற அந்த சமாதி, போகர் சமாதியையும் முருகனையும் நீங்கள் வழிபாடு அடிக்கடி பண்ண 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 என்ன நடக்கும்னா உங்களுடைய அனைத்து விதமான காரியங்களும் கண்டிப்பாக வெற்றி பெற்றுவிடும். கண்டிப்பாக வெற்றி பெற்றுவிடும். அதில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த வெற்றி பெற்றுவிடும். அதனால் நீங்கள் என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக ஒன்று ரெண்டு சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் போய் பிறந்தவங்க பழனி தண்டாயுதபாணி வழிபாடு பண்ணிட்டு போகர் வழிபாடு பண்ணணும். அதற்கடுத்து சித்திரை நட்சத்திரம் மூணு நாலு பாதத்தில் போய் பிறந்தவர்கள் சுவாமிமலை முருகனை நீங்கள் வழிபாடு பண்ணணும். சுவாமிமலை முருகனை வழிபாடு பண்ணி அவர் கையில் வைத்திருக்கின்ற வைர வேலை வழிபாடு பண்ணுவது உங்களுடைய நட்சத்திரத்தை வந்து என்ன சொன்னோன்னா பலப்படுத்தும் சக்தி, நல்ல பவர் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் சித்திரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதத்தில் போய் பிறந்தவர்கள் பழனி தண்டாயுதபாணி வழிபாடு, அதற்கடுத்து போகர் சமாதி வழிபாடு பண்ணணும். சித்திரை மூணு மூணு நாலு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சுவாமி மலையில் வழிபாடு பண்ணிட்டு வைரவேல் அதை நன்றாக பார்த்து வர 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 என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுடைய கஷ்டம் குறையும். இந்த நட்சத்திரக்காரர்கள் மீண்டு எழுந்து விடுவார்கள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. ஓகேவா? அதற்கடுத்து மிருகசீரிடம் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதத்தில் போய் பிறந்தவர்கள், மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதத்தில் போய் பிறந்தவர்கள் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும். அதே நாளில் திருப்பரங்குன்றத்தில் வந்து நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு ஒரே ட்ரிப்பாக வந்து என்ன சொன்னாங்கன்னா திருச்செந்தூரும் சென்று வழிபாடு பண்ணுவது மிக மிக சிறப்பு. இல்லை திருப்பரங்குன்றம் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு மறுநாள் திருச்செந்தூர் போன் சென்று வழிபட்டாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதை நல்லா பயன்படுத்திக்கணுங்க. அதாவது அதனால் என்ன சொல்லலான்னா திருப்பரங்குன்றம் வழிபாடு பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டேஜ் வந்து என்ன சொல்லலான்னா வந்து போயிடலாம். போய் வந்து என்ன சொல்லலான்னா வந்து நடை சாத்துவதற்குள் வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய அனைத்து காரியங்களும் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன சொன்னான்னா இந்த மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்த ரிஷபராசி நபர்களுக்கு திருப்பரங்குன்றமும் திருச்செந்தூரும் எந்த காலத்திலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், பிரச்சனையை தராது. இது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு அற்புதமான விதி. அதனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் இதை வழிபாடு பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறேன், இன்னொரு நட்சத்திரத்திற்கு சொல்லிடுறேன். அந்த நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அனுசம் கேட்டை. எப்பயுமே அனுசம் கேட்டை என்பது ஒரு டேஞ்சர். என்ன டேஞ்சர்னா, இந்த அனுசமும் கேட்டையும் வந்து என்ன செய்யும் அப்படின்னா, இன்னொருத்தருடைய பிரச்சனையை வந்து ரொம்ப மைண்டூட்டாக காது கொடுத்து கேட்கும். இன்னொருத்தருடைய பிரச்சனையை வந்து மைண்டூட்டாக காது கொடுத்து கேட்கும். அப்போ இந்த இந்த ந இந்த இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரிதான், அனுசம் கேட்டையில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரிதான், அல்லது அனுசம் கேட்டையில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் மற்றவர்களுடைய கவலைகளை கஷ்டங்களை ரொம்ப கூர்ந்து கேட்கக்கூடிய ஒரு மனோநிலை நமக்கு வந்து வந்துடும். இது பிறந்தால் மட்டும் இல்லை, அதில் கிரகம் நின்றாலே வந்துடும். அப்படி வரும்போது இதற்கு என்ன உங்களுக்கு ரெஃப்ளெக்ஷன் ஆகும்னா, கேட்பதில் வந்து ஆர்வம் இருக்கும். ஆனால் பிறர் பிரச்சனையை நீங்கள் வந்து கேட்க கேட்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய வாழ்வு சிறக்காமல் போயிடும். நம்முடைய வாழ்வு சிறக்காமல் போயிடும், வறண்டதாகிவிடும் வறண்டதாகிவிடும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் அனுச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் பிறருடைய கஷ்டங்களை வந்து உங்களிடம் சொல்ல வரும்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதை வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணி கேட்கக்கூடாது. அவங்க வீட்டில் ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்துருச்சுன்னா வந்து என்ன சொல்லலான்னா, நம்ம போய் வந்து ரொம்ப வந்து ஃப்ளாட் ஆகக்கூடாது. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா, ஒரு நண்பர் வந்து என்ன சொல்கிறான்னா, ரொம்ப கஷ்டப்படுறாரு ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னா, அதை வந்து அவர் ரொம்ப வந்து நம்மகிட்ட வந்து சொல்ல வரும்போது அதை நீங்கள் டேக் it ஈஸியாக எடுத்துக்கணும். அவருக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் இலக்கம் கொடுக்குற மாதிரி ரொம்ப வந்து நீங்கள் வந்து என்ன சொல்ல அவருக்கு ஆறுதல் சொன்னீங்கன்னா அதை அப்படியே நம்மளை கண்டிப்பாக பார்த்து இதெல்லாம் உண்மை அப்படின்னா உண்மை. எனக்கு வந்து என்ன சொன்னால் அனுசத்துலேயும் கேட்டது கேட்டையிலையும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கிரகம் இருக்கிறது. அப்போ யார் ஒருவர் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஃபோன் பண்ணி என்ன ஒரு விஷயம் கேட்டாலும் என்ன சார், அது நியாயமானதாக இருந்தால் நல்லா காது கொடுத்து கேட்பேன், இல்லைன்னா படக்குன்னு பேசி எடுத்துக்குவேன், வேண்டாம் போங்க அப்படின்னு சொல்லிடலாம். இருந்தாலும் இதனால் என்ன பாதித்தேன் என்று சொன்னால், நிறைய வந்து ட்ரை ட்ரைன்னா நமக்கு வறட்சி ஏற்பட்டுரும். ஒரு கேஸை வந்து என்ன சொன்னேன்னா முடித்து எல்லாம் செஞ்சுருப்போம். செஞ்ச பிறகு என்ன சொன்னேன்னா அதுக்கடுத்து என்ன சொன்னேன், நேற்று வந்து ஒரு இதெல்லாம் ஒரு நல்லா கொஞ்சம் சந்தோஷமான நாளாக இருந்தது, பணம் பொருளாதாரம் கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாக வந்துச்சு.
அந்த வர வந்த நபர்கிட்டையும் நல்லா பேசி நல்லா சந்தோஷமாக அனுப்பணும். ஆனால் ராத்திரி ஒரு பிரச்சனை, அவன் என்ன செஞ்சிட்டான், என்ன பிரச்சனை வந்துச்சுங்கிறத உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். தோட்டத்துக்கு வந்து கரண்ட் பில்லு வந்து எட்டாயிரத்தி இரநூறுவா வந்துருச்சுன்ட்டான். மெசேஜ் வந்திருக்கு. என்னடா ஆயிரத் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறு வர வேண்டிய ஒரு தோட்டம் நம்ம வந்து வ வ அஞ்சு வருஷமாச்சு வாங்கி கட்டிகிட்டு இருக்கோம். எட்டாயிரத்தி சொச்ச ரூபா பில்லு போட்டான்னா என்ன ஆகும்? சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், மூத்த குழந்தை வந்து அப்பா மெசேஜ் வந்திருக்குப்பா, என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்ட்டு. என்னடா இப்படி? அப்போ என்ன சொல்கிறான்னா, நம்ம இங்கே வந்து என்ன சொன்னோன்னா, ஒரு நபருக்கு ஒரு பிரச்சனையை முடித்து கொடுத்து அவருக்கு உண்டான கொடுக்க வேண்டிய அனைத்தையும் கொடுத்து நீட் பண்ணி அவர் கொடுத்த காசை வச்சு சந்தோஷமாக வீட்டுக்கு வந்தோம்னா அடுத்த செகண்டு அந்த சந்தோஷத்தை கெடுத்துருவான். ஏன்னா இந்த ரெண்டு கிரகத்தில் வந்து அனுசம் கேட்டையில் வந்து கிரகம் இருப்பதனால் அவன் கெடுத்துருவான், அவன் நிம்மதியாக இருக்க விட மாட்டான். அப்போ நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா வந்து கவனமாக இருக்கணும். சரி, மறுநாள் இன்றைக்கி வந்து என்ன சொன்னேன்னா, பையனும் வீட்லேயும் போய் வந்து அந்த அங்கே போய் என்ன ஏதுன்னு பார்த்து வந்து நீட் பண்ணி கரெக்டாக என்ன சொன்னான்னா, அளவு எடுக்கிறது எழு எடுப்பதில் அந்த அளவீட்டில் வந்து என்ன சொன்னால் பாயிண்ட்டுக்கு பாயிண்ட்டை வந்து ஊ ஊடால நின்றுருக்கு. அந்த வெயிலில் வந்து என்ன சொன்னாங்க, அவன் எடுக்கும்போது அந்த பாயிண்ட்டை கவனிக்காமல் புள்ளியை கவனிக்காமல் சேர்த்து போட்டான். அது என்ன எட்டாயிரத்தி சொச்ச ரூபா வந்துருச்சு. அதற்கு பிறகு வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி சார் அப்படின்னு. சரி விடுங்க அப்படின்னு பையனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்ட்டு சொன்னோம். அதே மாதிரி அனுசம் கேட்டையில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பிறர் விஷயங்களை காது கொடுத்து கேட்டீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் உங்களுக்கு ட்ரையான ஒரு நிலை. இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கிறதா என்று சொன்னால், இந்த நீதி நூல்கள் இருக்கு இல்லையா, நீதி நூல்கள், இந்த அகவல் பாராயணம் பண்ணுற இடங்கள், சில இடங்களில் ராமாயணம் படிப்பாங்க, மகாபாரதம் படிப்பாங்க. இந்த இடங்களில் வந்து இந்த அனுசம் கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக அந்த வா அடுத்தவர்கள் வாசிக்க இவர்கள் கேட்கலாம். கேட்க கேட்க இந்த தோஷம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். அதனால் இதெல்லாம் வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் கிடைக்கிறக்கரிய பொக்கிஷம். இந்த கிடைக்கிறக்கரிய பொக்கிஷம் அப்படின்னு சொல்லி வரும்போது இதெல்லாம் நல்லா இதெல்லாம் குறித்து வச்சுக்கிடுங்க. நான் நேற்று இதெல்லாம் வந்து எடுக்குன்னு எடுத்து நீட் பண்ணி எடுக்கிறதுக்கு வந்து பன்னெண்டு மணி ஆச்சு. அப்போ இன்றைக்கி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஃப்ரீயாக பேசணும்னா ஒரு நாலு ரெண்டு பேர் மூணு வீடியோனா நல்ல வீடியோ போடணும் இல்லையா அப்படிங்கும்போது, அப்போ எந்த ஒரு ஜோதிடரும் நீங்கள் யா தூக்கத்தை வந்து கொஞ்சம் தொலைச்சி தாங்கணும். கண்டிப்பாக நீங்கள் வந்து தேடுனீங்கன்னா நிறையா விஷயங்கள் கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் தேடி குறித்து வச்சுக்கோங்க, பிற்கால சந்ததிகளுக்கு பயன்படும், நம்மளோடு மட்டும் போவதில்லை. அதனால் இந்த நான் சொன்ன அனுசம் கேட்டை நட்சத்திரம், அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து மிருகசீரிட நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், இவர்களெல்லாம் நான் சொன்ன கோயிலுக்கு கரெக்டாக போனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும், நல்லா இருப்பீங்க, கஷ்டங்கள் குறையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.